கேரள மாநிலம் திருவனந்தபுரம் கிளிமானூர் அருகிலுள்ள கல்லற என்னுமிடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி குஞ்சன் நாயர் சரசம்மா தம்பதிக்கு மூத்த மகளாக பிறந்தவர் அம்பிகா. இவருக்கு ராதா, மல்லிகா என்கிற இரு சகோதரிகளும் அர்ஜுன், சுரேஷ் என இரு சகோதரர்களும் உள்ளனர். சிறுவயது முதல் நடிப்பு, நடனம் என்றால் அம்பிகாவுக்கு ரொம்ப பிடிக்குமாம். அங்குள்ள அரசு பள்ளியில் படிக்கும்போது படிப்பில் நாட்டமில்லாமல் நடனத்தில் ஆர்வம் காட்டியிருக்கிறார். அடிக்கடி சினிமாவுக்கு போக அம்மாவை வற்புறுத்தியிருக்கிறார். ஊரில் சோட்டானிக்கரா அம்மா பட படத்தின் படப்பிடிப்பு நடைபெறுவதை கேள்விப்பட்டு அங்கு வேடிக்கை பார்க்க செல்ல வேண்டும் என்று அழுது அடம்பிடித்து அம்மாவை அழைத்து போக வைத்த அம்பிகா அங்கு படத்தில் சிறு வாய்ப்பு கிடைத்ததும் அதில் நடிக்கவும் தயங்கவில்லை. அன்று காய்ச்சல் இருந்திருக்கிறது. அதை பொருட்படுத்தாமல் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் நடித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வெளியான சோட்டானிக்கரா அம்மா என்கிற அந்த படமே அம்பிகா சிறுமியாக நடித்த முதல் படம். அந்த படத்தின் ஒளிப்பதிவாளர் தாரா, உனக்கு நல்ல முகம் இருக்கு, எதிர்காலத்தில் பெரிய நடிகையாக வருவாய் என வாழ்த்தியிருக்கிறார். அடுத்த ஆண்டில் மூன்று படங்களில் சிறுமியாக நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அந்த படங்களிலும் நடித்தார் அம்பிகா. பள்ளி விழாக்களுக்கு பெரிய நட்சத்திரங்கள் சிறப்பு விருந்தினராக வருவார்கள். அப்படி ஒரு முறை வந்திருந்த நடிகர் மதுவிடம் பரிசு பெற்ற அம்பிகா அவரிடம் உங்கள் படத்தில் நடிக்க வேண்டும் என்று வாய்ப்பு கேட்டிருக்கிறார். அவர் அதை சீரியஸாக எடுத்துக்கொள்ளவில்லை. பிறகு இரண்டு மூன்று முறை அவரிடம் அம்பிகா தெரிவித்திருக்கிறார். இந்த சின்ன வயதில் இவ்வளவு ஆர்வமாக இருக்கிறாரே என்று ஆச்சரியப்பட்ட நடிகர் மது, சரி வா என்று கூறி அவர் நடித்து இயக்கிய தீர சமீரே யமுனா தீரே என்கிற படத்தில் சிறிய வேடத்தில் நடிக்க வைத்திருக்கிறார். அடுத்து அவர் தயாரித்து நடித்த அஸ்தமயம் படத்திலும் அவருக்கு ஒரு சிறிய வாய்ப்பு கொடுத்து உற்சாகப்படுத்தியிருக்கிறார். மதுவுடன் படங்களில் நடிக்கின்ற போது இனி நம் எதிர்காலம் சினிமா என்று முடிவு செய்திருக்கிறார் அம்பிகா. அவர் நினைத்தது போல தொடர்ந்து சிறிய சிறிய வாய்ப்புகள் கிடைத்தது. பன்னிரண்டு வயதில் நடிக்கத் தொடங்கியவர் பதினான்கு வயதை நெருங்கிய போது சீதா படத்தில் கதாநாயகியானார். பி. கோவிந்தன் இயக்கிய இந்த படத்தில் சுகுமாரி, திக்குறிச்சி சுகுமாரன் நாயர், நாகவல்லி, ஆர் எஸ் குரூப் ஆகியோருடன் அம்பிகா நடித்தார். எம் கே அர்ஜுனன் இசையமைத்த அந்த படம் தாமதமாகத்தான் வெளியானது. கதாநாயகியாக கமிட்டான பிறகு அவர் நடிப்பில் வெளியான நீலத்தாமரை, சமய சமயமாயில்லா போலும் ஆகிய படங்கள் வெளியாகி அவருக்கு நல்ல வெற்றி படங்களாக அமைத்து புகழ் சேர்த்தன. இதனால் தொடர்ந்து கதாநாயகியாக நிறைய மலையாள படங்களில் நடித்தார். சிறுவயதில் மலையாள படங்களில் உச்ச நட்சத்திரமாக இருந்த பிரேம் நசீரின் படங்களை பார்த்துவிட்டு அவருடைய படங்களில் நடித்து டூயட் பாடுவது போன்று நினைப்பாராம். அவருடைய படங்கள் மீது அப்படி ஒரு மயக்கம் அவருக்கு இருந்தது. ஆனால் காலம் அவருடன் டூயட் பாடும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது. நவோதயா அப்பச்சன் இயக்கத்தில் பிரேம் நசீர் நடித்த மாமாங்கம் என்கிற படத்தில் அந்த ஆசையும் அவருக்கு நிறைவேறியிருக்கிறது. பிற்காலத்தில் அவருடன் மட்டுமல்லாது அவருடைய மகன் ஷா நவாஸ் கூடவும் ஜோடியாக பல படங்களில் நடித்திருக்கிறார் அம்பிகா. மலையாளத்திலும் பல படங்களில் நடிப்பதை பார்த்து மற்ற மொழிகளில் இருந்தும் அவருக்கு வாய்ப்புகள் வந்தன. தமிழில் ஒரே நேரத்தில் சக்களத்தி, தரையில் வாழும் மீன்கள், கடல் மீன்கள் என்று மூன்று படங்கள் ஒப்பந்தமாயின. அதில் கமலுடன் நடித்த கடல் மீன்கள் படம் மட்டுமே வெளியானது. அந்த படத்தை பார்த்து கே. பாக்யராஜ் தனது அந்த ஏழு நாட்கள் படத்தில் நடிக்க வைத்தார். அந்த ஏழு நாட்கள் படம் வெளியாகி பெரிய வெற்றி படமாக அமைந்து அம்பிகாவுக்கு பெரிய அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுத்தது. அவருடைய வசந்தி என்கிற வலிமையான அந்த கேரக்டரும் படத்தின் வெற்றியும் அவர் வாழ்க்கையில் பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தி கொடுத்தது. அப்போது கன்னடத்திலிருந்து அழைப்பு வர ஸ்ரீநாத்துடன் கருட ரேகை படத்தில் அவருக்கு ஜோடியாக நடித்தார். அந்த படம் கன்னடத்தில் வெற்றி படமாக அமைய கன்னடத்திலும் பிஸியான நடிகையானார் அம்பிகா.
மலையாளம், தமிழ், கன்னடம் என மூன்று மொழிகளிலும் பிஸியான நடிகையான அம்பிகா மூன்று மொழிகளிலும் முன்னணி நடிகர்கள் எல்லோருடைய படங்களிலும் நடிக்க கால்ஷீட் கொடுத்து நடித்தார். ஒரு நாளைக்கு மூன்று கால்ஷீட், நான்கு கால்ஷீட் என்று தூங்கக்கூட நேரமில்லாமல் நடித்திருக்கிறார். அம்பிகா கிளாமராக நடித்த சகலகலா வல்லவன் படமும், குடும்ப பாங்கான வேடத்தில் நடித்த தீர்ப்புகள் திருத்தப்படலாம் படமும் பெரிய வெற்றி படமாக அமைந்தது. இதனால் குடும்ப பாங்கான வேடம், கிளாமர் வேடம், எந்த வேடமாக இருந்தாலும் நடித்தார் அம்பிகா. தொடர்ந்து மூன்று மொழிகளிலும் பல வெற்றி படங்கள் வரிசையாக வந்து கொண்டே இருந்தது. ரஜினிகாந்த், கமலஹாசனுடன் பல படங்களில் ஜோடியாக நடித்தார். கருடா சவுக்கியமா படத்தில் சிவாஜி கணேசனுக்கு ஜோடியாக நடித்தவர் பிறகு வாழ்க்கை படத்தில் அவருக்கு ஜோடியாக வயதான வேடத்தில் நடித்தார். தொடர்ந்து அம்மா வேடங்கள் வந்துவிடுமோ என்று பயந்துதான் அந்த படத்தில் நடித்தார். ஆனாலும் சிவாஜி சாருடன் நடிக்கின்ற ஆர்வத்திலும் அந்த படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டு நடித்தார். தொடர்ந்து படம் ஹிட்டானதால் தொடர்ந்து கதாநாயகி வாய்ப்பு வருவதும் குறையவில்லை. முன்னணி நடிகர்கள் பலருடன் ஜோடியாக நடித்திருக்கும் அம்பிகாவுக்கு எம்ஜிஆருடன் ஜோடியாக நடிக்க முடியவில்லை என்ற எண்ணம் இருந்திருக்கிறது. எம்ஜிஆரின் ரசிகையான அவருக்கு அவருடன் நடிக்க ஆசை இருக்காதா என்ன? ஒருமுறை விமானத்தில் செல்லும்போது அந்த விமானத்தில் எம்ஜிஆர் இருப்பதை கண்ட அம்பிகா பாதுகாவலர் கெடுபிடிகளையும் மீறி எம்ஜிஆரை பார்க்க பக்கத்தில் சென்றிருக்கிறார். உங்க கூட நடிக்க வேண்டும் என என்று எனக்கு ரொம்ப ஆசை. நீங்க ஏன் நீங்க ஏன் சார் சினிமா விட்டு போனீங்க என்று எம்ஜிஆரிடம் கேட்டிருக்கிறார். அம்பிகாவின் ஆசையை புரிந்து கொண்ட எம்ஜிஆர் அவரை தட்டி கொடுத்து சரியான நேரத்துக்கு ஷூட்டிங் போய்விடணும், பெரிய நடிகையாக இருக்கணும் என்று அறிவுரை கூறியிருக்கிறார். எம்ஜிஆர் சொன்னது போலவே ஒவ்வொரு படத்தின் படப்பிடிப்புக்கும் சரியான நேரத்திற்கு சென்று விடுவார் அம்பிகா. அதனாலேயே இயக்குநர்களிடம் பொறுப்பான நடிகை என்று பெயர் வாங்கியிருக்கிறார். ரஜினியுடன் எங்கே கேட்ட குரல், நான் சிகப்பு மனிதன், படிக்காதவன், மிஸ்டர் பாரத், மாவீரன், அன்புள்ள ரஜினிகாந்த், ஸ்ரீ ராகவேந்திரர், கமலஹாசனுடன் சகலகலா வல்லவன், காக்கி சட்டை, காதல் பரிசு, விக்ரம், நானும் ஒரு தொழிலாளி என பல படங்களில் நடித்துள்ள அம்பிகா சிவகுமார், விஜயகாந்த், சத்யராஜ், மோகன், என் டி ராமாராவ், நாகேஸ்வரராவ், கிருஷ்ணா, சிரஞ்சீவி, ராஜ்குமார், ஸ்ரீநாத், அம்பரீஷ், விஷ்ணுவர்தன் விஷ்ணுவர்தன், மது, மம்முட்டி, மோகன்லால் என்ற அப்போதைய தென்னிந்திய முன்னணி நடிகர்கள் எல்லோரிடமும் நடித்திருக்கிறார். ரஜினியுடன் நடித்த எங்கே கேட்ட குரல், கமலுடன் காதல் பரிசு ஆகிய படங்களில் அவர் தங்கை ராதாவுடன் சேர்ந்து நடித்திருக்கிறார்.